Taste Daily.
சரி, நான் வெளிப்படையாவே கேட்கிறேனே, மக்கள் இன்னைக்கு அதிருப்தியில் இருக்கிறாங்களா இல்லையா?
எல்லா அரசாங்கத்தின் மீதும் அதிருப்தி இருக்கு.
இல்ல இல்ல, திமுக ஆட்சியில மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க.
அதாவது மக்கள் அதிருப்தி இருக்குதுன்னா 4-5 மாசத்துக்கு முன்னாடி தேர்தலில் தான்
நீங்க பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, நாங்க திமுகவை எதிர்த்து பேசுறோம், நாங்க தான் எதிர்கட்சியா இருக்கோம்னு சொல்லக்கூடிய இதே நிலை நீடிச்சிட்டு இருந்துச்சுன்னா மக்கள் இங்க பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. மழைநீர் இன்னைக்கு வரைக்கும் விழுப்புரம் கடலூர் பகுதி மக்கள் பிரச்சனையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நாளைக்கு அவங்க உங்க மேல திரும்ப மாட்டாங்களா? நீங்க தானே திமுகவோட கூட்டணியிலே இருந்தீங்கன்னு உங்க மேல அவங்க திரும்ப மாட்டாங்களா? சர்ச்சையையும் இந்த மாதிரியான விமர்சனம் ஏற்படுத்துவதற்கு பின்னாடி யார் இருக்கான்னு பார்த்தா விசிகா சார்ந்த பிரமுகர்கள் தான் இருக்காங்க. அப்ப நீங்க தொடர்ந்து நீங்க தவெக விமர்சனம் பண்றது, நாங்க திமுக கூட்டணி தான் இருக்கிறோம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய தேவை ஏன் உங்களுக்குன்னு கேட்கிறேன்.
இந்த விமர்சனத்துக்கு தான் விமர்சனங்கள் உண்டு, குறைகள் உண்டு. ஏதோ 100% வந்து நாங்கள் அதை வந்து விமர்சனங்களே இல்லாத குறைகளே இல்லாத ஆட்சின்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் வந்து உண்மையான எதிர்கட்சி வேலையை செஞ்சு இருக்கிறது வந்து எந்த கட்சியுமே இல்லை. திமுக ஆளுங்கட்சி, விடுதலை சிறுத்தைகள் எதிர்கட்சி.
விரைவில் வெளியேற்றப்படுவாரா ஆதவ் அர்ஜுனா?
விரைவில் வந்து அவர் வந்து விளக்கம் அளிப்பார் என்று தான் நான் நம்புறோம். நாங்கள் வெளியேற்றுவதற்காக அவர் நாங்கள் இதை வந்து விமர்சனம் செய்யல.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திரு ilan cheguvera அவர்கள். தற்போதைய அரசியல் கள நிலவரங்களை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
உங்க கட்சியினுடைய அதே போல தவெக கட்சியினுடைய பேச்சு தான் நீங்க மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக மாற்றப்பட்டு ஊடக விவாதங்கள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கவனிச்சிருப்பீங்க. உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், ஆனா அந்த பேரின் அடிப்படையில் அவர் புக்கு இதை நடத்தல, வாய்ஸ் ஆஃப் காமன் அவருடைய நிறுவனத்தின் பேரில் நடத்தியிருக்காரு. ஒரு புக் ரிவ்யூ பண்ண வேண்டிய இடத்துல புக் ரிவ்யூ பத்தி பெருசாக யாரும் அங்கே பேசல, வெறும் அரசியல் தான் அங்கே பேசியிருக்கிறாங்க. அதிலிருந்து நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஆதவ் அர்ஜுனா பேசியதும் விஜய் பேசியதும் விசிகா எப்படி பார்க்குது, குறிப்பாக நீங்க எப்படி அதை அணுகுறீங்க?
நம்முடைய தவெகவுடைய தலைவர் இப்போது அம்பேத்கரை கொண்டாடக்கூடிய வகையில் எல்லோருக்குமான தலைவர் என்கிற அந்த புத்தகத்தை வெளியிட்டு அம்பேத்கரை பற்றி மிக பூரித்து பேசியது வந்து பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது. அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயம் அவர் கடைசியில் பேசும்போது எங்கள் தலைவரை பற்றியும் அதே போல வந்து தலைவர் திருமாவளவனுடைய மனசெல்லாம் எங்களோடு இருக்கும் என்று அவர் சொல்லியிருப்பது விடுதலை சிறுத்தைகளையும் அல்லது எங்கள் தலைவர் திருமாவளவனையும் அதிகம் அவர் விரும்புகிறார், நேசிக்கிறார் என்பதை யோசித்து பார்க்க முடிகிறது, அதை யூகிக்க முடிகிறது. எனவே அதற்கும் அவருக்கு எங்களுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவரும் அதை யூகமாக தான் சொல்லியிருக்காரு. அவரு திருமாவளவன் நீங்க இல்லைன்னா கூட அவருக்கு என்ன மாதிரி ஒரு அழுத்தத்தில் இருப்பான்னு என்னால் யூகிக்க முடியுதுன்ற ஒரு வார்த்தை தான் பயன்படுத்தியிருக்காரு. ஆனால் அந்த யூகிக்கிற அவர் யூகமா சொன்ன ஒரு விஷயத்த இன்னைக்கு டிபேட்ல வந்து அவரை ரொம்ப கடுமையா தாக்கி பேசி உங்க கட்சியினுடைய ஆளூர் ஷானவாஸ் சொல்றாரு, நேற்று வந்த கூத்தாடி விஜய் அவர் அப்படி பேசலாமான்ற மாதிரி கேட்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி இருக்கா?
இல்லை, அப்படி என்ன அவர் பேசுறது நான் தெரியல எனக்கு. பட் அவர் கூத்தாடின்றதை வந்து ஒருவேளை நடிகர் விஜயே வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த மேடையில வந்து தன்னை ஒரு கூத்தாடி கூத்தாடி கூத்தாடின்றதை அவர் சொன்னார். ஒருவேளை கூத்தாடி அப்படின்னு சொல்லியிருக்கலாம். பட் அது ஒருவேளை தவறான ஒரு குறை சொல்லக்கூடிய அளவுக்கு
இல்ல அவர் நீங்க அந்த வார்த்தையோட பதத்தை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், நேற்று வந்த கூத்தாடி விஜய் அப்படின்னு ஒரு இலக்காரமான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ஒரு கட்சி, எந்த கட்சி வந்து நீ சமத்துவத்தை சமூக நீதியை எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோ அந்த கட்சியில இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துன்றது சாதாரண ஒரு கடந்து போயிட முடியுமா அதெல்லாம்?
இல்லை, அதை தான் சொல்றேன். இப்போ அவர் எந்த பொருளில் சொன்னார் எனக்கு தெரியல. ஆனால் அது வந்து அவர் சொன்னது தான். எல்லாரும் கூத்தாடின்னு இது வரைக்கும் யாருமே பயன்படுத்தாத போது நடிகர் விஜய் வந்து தன்னை வந்து திடீர்னு வந்து எல்லாருமே விவாதத்தில் வந்து பார்த்தா கூத்தாடி வந்துட்டார், கூத்தாடி போயிட்டாருன்னு சொல்லும்போது ஒரு அந்த மொழியில் அவர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதே போல் வந்து அவர் நடிகர் விஜய் நேற்று பேசும்போது எங்கள் தலைவர் மிக அழுத்தத்தில் இருந்து இருப்பார் அப்படின்னு சொன்னார். எங்களுடைய தலைவருக்கு அழுத்தம் தரக்கூடிய அளவுக்கு இங்கே பெரிய அரசியல் சூழலோ அரசியல்வாதிகளோ இல்லை. இங்கே ஏற்படக்கூடிய சாதிய கொடுமைகள், இது போல வந்து கொடூர அந்த வன்கொடுமைகள் தான் எங்களுக்கு மன வலியையும் அழுத்தத்தையுமே கொடுக்குமே தவிர இந்த அரசியல் நிகழ்வுகளெல்லாம் எங்களுடைய தலைவரை வந்து எதையும் அசைச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கு இல்லை. எனவே எந்த அழுத்தத்திற்கும் ஆள்படக்கூடிய நபர் எங்களுடைய தலைவர் இல்லை.
இல்லை, நேற்றைய பேட்டியில திருமாவளவன் வந்து எங்களுக்கு யாரும் அழுத்தம் கொடுக்க முடியாது, விசிகாவை யாரும் அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு விசிகா இல்லைன்னு சொல்லும் பொழுது அவர் பேசும்போதே ஏதோ ஒரு அழுத்தத்துல தான் பேசுறாருன்ற மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சது. ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிற மாதிரியே இருக்காரு. அது என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை, நடிகர் விஜய் சொன்னதுக்கு அவர் சொல்றாரு அழுத்தம் கொடுத்திருக்கு, அழுத்தமா இருப்பாரோ அப்படின்னு சொன்னதுக்கு எங்களுக்கு யார் அழுத்தம் கொடுக்கணும்? அழுத்தம் கொடுக்கறதுக்கான தேவை என்ன இருக்கு?
அப்ப ஏன் கலந்துக்கலாம்னு ஒரு கேள்வி வரும்ல அடுத்து.
எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துக்கணுன்ற அவசியம் இல்லைல்ல. இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல எங்களுக்கும் விஜய்க்கும் எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு தலைவர் சொன்னாரு.
ஆமா,
ஆனா இந்த சூழலை பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியை உடைப்பதற்கு, சிதைப்பதற்கு சில பேர் விரும்புகிறார்கள். அவர்களுக்காக நாங்கள் வந்து எல்லாத்தையுமே நாங்கள் வந்து பண்ண முடியாது. எனவே எங்களுக்கான நிகழ்வுகள் வேறு. கடந்த ஆண்டு நம்முடைய முதல்வரும் நாங்கள் தலைவரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக இருந்தது. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அது காலம் மாறி முதல்வர் கலந்து கொள்ள முடியல, ஏதோ ஒரு சூழலில் நாங்களும் கலந்து கொள்ள முடியல. ஒருவேளை கலந்து கொண்டு இருந்தாலும் பெரிய தவறு இல்லை என்பதுதான் எங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய விஷயம். ஆனா சில ஊடகவியலாளர்கள், அதாவது வந்து திமுக கூட்டணி பிடிக்காதவர்கள் தான் இதை உருவாக்கி சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, அதுக்காகவே நாங்கள் வந்து அதை அந்த முடிவு சில முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்கு.
இல்ல, அவரு ஒரு திருமண நிகழ்வு இல்ல வேற வேற மாதிரியான நிகழ்வுகளா இருந்துச்சுன்னா கூட திருமாவளவன் தட்டி விட்டு போறது நம்மளே அது பெரிய ஒரு பொருட்டை எடுத்துக்க மாட்டோம். எந்த தலைவரை தன்னுடைய தலைவராக அவர் வந்து செயல்படுத்தி அந்த வாழ்க்கையில அவர் வாழ்ந்துட்டு இருக்காரோ அந்த தலைவரை பற்றி ஒரு நூல் வெளியிடுறாங்க. அங்க வந்து வரதுல என்ன சார் பிரச்சனை? திமுக கோச்சிங்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையில கூட இருக்கலான்ற மாதிரி ஒரு கேள்வி, நியாயமான கேள்வி மாதிரி தான் தெரியும்.
அதாவது இப்போ நீங்க கடந்த கால வரலாறை பார்த்தீங்கன்னா, செல்வி ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது அவர்களுக்கே எல்லாருமே தமிழ்நாடே அவரை பார்த்து கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க ஒரு சொல் கூட எதிர்த்து பேச முடியாத காலகட்டத்தில் கூட அவங்கள சந்திக்கும் போது எங்க தலைவர் போயிட்டு ஒரு புத்தகத்தை கொடுத்தார், அப்ரூட் இந்துத்துவா. அந்த புத்தகத்தை திறந்து பார்த்ததுமே அந்த பார்த்ததுமே வந்து அவங்க வந்து ஜெயலலிதா ஒரு இந்து அடிப்படைவாதி அப்படின்ட்டு அந்த புத்தகத்தோட தலைப்பு இருந்தது. உள்ளுக்குள்ள ஒரு பல கட்டுரைகள்ல ஒரு கட்டுரை, அதை பார்த்து அவங்க சிரிச்சாங்க. அப்படி அது போல புத்தகத்தை நேரடியாக ஜெயலலிதா அம்மையார்கிட்டே கொடுக்கக்கூடிய வல்லமை எங்களுக்கு இருந்தது. செஞ்சோலை, அந்த ஈழத்துல செஞ்சோலை மீது குண்டு போட்டு குழந்தைகள் வந்து செத்து மடியும் போது அதற்காக உண்ணாவிரதம் இருந்து அந்த அம்மையாரை பார்த்து நீங்க உண்ணாவிரதம் இருக்கணும், நீங்க இதுக்காக போராடணும்னு சொன்ன கட்சி தலைவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர். எனவே யாருக்கு அடிபணிஞ்சோம் நாங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது போல ஒரு கராரா இருக்கக்கூடிய அந்த அம்மையார்கிட்டயே நாங்கள் வந்து பயப்படாத போது ஜனநாயகமா இருக்கக்கூடிய தளபதி கிட்டயோ கலைஞர் திமுக கிட்டயோ எங்களுக்கு வந்து எந்தவித அச்சமோ அச்சுறுத்தலோ எந்த பிரச்சனையுமே இல்லை.
இல்ல, நீண்ட வரலாறுடைய ஒரு கட்சி, நீண்ட வரலாறுகளை கொண்ட ஒரு தலைவராக இருக்கிறாருல எந்த யாருமே மறுக்க மாட்டாங்க, அது வேற. ஆனா நேற்று அவர் ஒரு நீண்ட அறிக்கை ஒன்று கொடுத்தாரு, 7-8 பக்கத்துக்கு கொடுத்தாரு இல்லையா? அந்த அறிக்கையில திருமா கலந்து கொள்ளவில்லை என்பதை வைத்து ஒரு அரசியல் சாயம் பூச பார்க்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும், அதே மாதிரி விஜய் என்ன பேசுவார் என்ற அச்சத்தை வெளிப்படுத்தினேன் அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்துறாங்க. அரசியல் சாயம் பூசுவதை பார்த்து விசிக அஞ்சுகிறதா? ஏன்னா கடந்த காலத்துல பாமக போன்றவர் இன்னி வரைக்கும் உங்களை வந்து ஒரு சின்ன வட்டத்தோட சுருக்கி பார்க்கக்கூடிய ஒரு நபராக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்த்து பயப்படக்கூடிய நபரா அவர் திருமா. ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்தணும்? அப்ப இந்த மாதிரி நீங்க பயன்படுத்தினீங்கன்னா கேள்வி வரதானே செய்யும். இப்ப திமுக நீங்க வெளிப்படையா பயப்படுறீங்க ஒரு கேள்வி வரதானே செய்யும். விஜய் என்ன பேசுவாரோ நீ அச்சத்தை வெளிப்படுத்தினா அச்சப்படக்கூடிய நபரா திருமாவளவன். அப்ப ஏன் அந்த மாதிரி வார்த்தை பயன்படுத்துறது கேள்வி வரும்ல?
இல்லை. இப்போ அதுதான் இந்த வார்த்தைக்குள்ள அவங்க சொல்றது அரசியல் சாயம் பூசப்படுமோன்ற ஒரு மாரல் ஃபியர் ஒன்று இருக்கு இல்லையா? இது வந்து திமுகவுக்கு மீது அச்சம் கிடையாது எங்களுக்கு. இந்த இவ்வளவு நாளா விடுதலை சிறுத்தைகளும் அதன் தலைவர் எழுச்சி தமிழர் மீதும் ஒரு நம்பகத்தன்மை இருக்கு. அரசியல்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு எத்தனை விலை பேச முடியாத ஒரு தலைவராகவும் அது ஒரு நம்பகத்தன்மைக்கு உரியவராகும். அவர் ஒரு நாகரிக அரசியலுக்கும் நம்பகத்தன்மைக்கும் ஊறு விளைவாக்காத இந்தியாவிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவர் என்கிற ஒரு நம்பிக்கையை சிதைக்கக்கூடியவர்கள் தான் அந்த சாயம் இருக்கு. எல்லாருமே வந்து எங்களை பார்த்து மட்டுமே வந்து காய்ச்ச மரத்தில் மட்டுமே கல்லடிப்படும்ன்றது மாதிரி எங்கள் மீது திணிச்சு எங்கள் மீதான அந்த சேர்வாரி பூசி இவர் இப்பொழுது பிரிஞ்சு போவார், இல்லை அந்த கூட்டணிக்கு மாறிவிடுவார் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை வந்து ஊடகங்களில் பல பேர் வந்து எடுத்திருக்காங்க. அது திட்டமிட்ட சதியாகவும் இருக்காது. எனவே அந்த மாரல் ஃபியர் வந்து தப்பு இல்லை. எங்க மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கு. மக்களுக்கு எங்க நம்பிக்கை நிலைநாட்டக்கூடிய விதத்தில் இருக்கு. ஒருவேளை இவங்க பண்ற பொய் பிரச்சாரத்தால அவதூறுகளால மக்கள் நம்பினா அது வந்து ஒரு கேள்விக்குறியாயிடும். எனவே நாங்கள் அறிக்கை விடுவதும் பல பக்கத்தில் அது தெளிவுபடுத்த வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கிற அச்சத்தில் இல்லை.
இல்ல, ஒரு மேடையில கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே மக்கள் வந்து மக்கள் வந்து குழப்பத்துக்கு ஏற்படுவாங்களா? இல்ல இந்த மாதிரி நீங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுல உங்க மேல வரும்னு நினைக்கிறீங்களா என்ன?
ஒரு மாசமாவே இதை பத்தி பேசிட்டு தானே இருக்காங்க. ஒரு நிகழ்வு எத்தனையோ புத்தக வெளியீட்டு நடந்திருக்கு, எல்லோருக்குமான தலைவர் அப்படின்னு வந்து இருக்கும்போது ஏன் அதை பத்தி வந்து அவ்வளவு பெரிய பிரச்சாரம் பண்ணணும், ஏன் அவ்வளவு பெரிய இது இருக்கணும்? ஒரு சாதாரண நிகழ்வு தானே. ஒரு அரசியல் கட்சி தலைவர்
இல்ல, அந்த நிகழ்வு எப்ப அந்த மாதிரி வெடிச்சதுன்னு நீங்க ஒன்று கவனிக்கணும்ல. அந்த புத்தகத்தை கலந்துக்க போவது திருமாவளவன், அதை கொடுக்க போறது முதல்வன்ற ஒரு பிரச்சனை ஆரம்பத்தில் பேசும்பொழுது பெரிய அளவுக்கு இதாகல. ஆனா விஜய் அவர்கள் வராருன்னு சொன்னோன்னே திருமாவளவன் பேக் பின்னாடி வர பின்வாங்குறாரு அப்படின்னா அங்க சர்ச்சை எழுதானே செய்யும். அதுக்கு காரணம் விசிகா தான். இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவை இன்னைக்கு சர்ச்சை ஏற்படுத்து உங்க கட்சி சார்ந்தவங்க தான். சர்ச்சையையும் இந்த மாதிரியான விமர்சனம் ஏற்படுத்துவதற்கு பின்னாடி யார் இருக்கான்னு பார்த்தா விசிகா சார்ந்த பிரமுகர்கள் தான் இருக்காங்க தவிர மத்த யாருமே இந்த இதுல சப்ஜெக்டுக்குள்ள இன்வால்வ் ஆகல. அப்ப நீங்க தொடர்ந்து நீங்க தவெக விமர்சனம் பண்றது நாங்க திமுக கூட்டணி தான் இருக்கிறோம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய தேவை ஏன் உங்களுக்குன்னு கேட்கறேன்.
இந்த விமர்சனத்துக்கு தான். இப்போ ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போனா யார் வேணுமா போகலாம், எந்த பிரச்சனையே கிடையாது. இது திட்டமிட்டு நடக்கக்கூடிய ஒரு விழாவில் நாங்கள் வந்து போய் கலந்து கொள்ளும் போது அவர் இப்போதான் சமீபத்தில் அவர் நடிகர் விஜயாக இருந்து அவர் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நடிகர் ரஜினிகாந்த் வந்து கலந்துக்கினா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. யார் வந்து கலந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு கட்சியோட தலைவராக மாறின பிறகு கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு கட்சியோட தலைவராக மாறி திமுகவை வந்து மிக கடுமையாக சாடி, திமுகவை மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணியையே வந்து ஒரு கேள்விக்குறியாக்குற வகையில் வந்து அவர் பாசிசமா பாயாசமா எப்படிலாம் வந்து ரொம்ப ஒரு தரக்குறைவான விமர்சனத்தை வைத்த பிறகு நாங்கள் அதில் போய் எங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கு. அந்த தயக்கம் என்பது வந்து அவசியம் இல்லைன்னு நினைச்சாங்க. நாங்கள் இருக்கிற கூட்டணியில வந்து மக்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஏன் திமுக தலைமைக்கு நாங்கள் வந்து நேர்மையா இருக்கிறோம், அது நியாயமா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு பல கோடி பேருடைய நம்பிக்கையை வந்து நாங்கள் சிதைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இந்த ஒரு நிகழ்வுனால எங்க நம்பகத்தன்மையை சீர்குலைக்கக்கூடிய சதித்திட்டம் இருக்கு. திமுகவுடைய கூட்டணியை உடைக்க வேண்ட ஒரு சில சிக்கல்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கு, நிறைய பேருக்கு அந்த தேவை இருக்கு, அது அஜெண்டா இருக்கு. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய நம்பகத்தன்மையை பாதுகாக்க வேண்டிய இடத்துல நாங்கள் இருக்கிறோம். அதுக்கு நாங்கள் போராட்டம் இது.
இல்ல, இந்த பாசிசமா பாயசம்ன்ற வார்த்தை இன்னைக்கு வரைக்குமே அது மிகப்பெரிய பேசு பொருளாக தான் இருக்கு. உங்களுக்கே நல்லா தெரியும், அவர் அந்த உரையில குறிப்பிட்டு சொல்றாரு, வெங்கைவேல் சம்பந்தமா பேசுறாரு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான தீர்வு கிடைக்கல. கள்ளக்குறிச்சி இந்த மாணவியனுடைய படுகொலை அது சம்பந்தப்பட்ட தீர்வு நமக்கு கிடைக்கல. நீட் விவகாரம் சம்பந்தமா இன்னைக்கு வரைக்கும் நம்ம போராடி தான் இருக்கோம். தொடர்ச்சியாக திமுக அரசு எதையெல்லாம் வாக்குறுதியாக கொடுத்துச்சோ அதையும் முழுமையாக நிறைவேற்றப்படலை. அதே போல இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டது, அந்த பிரச்சனைக்கும் தீர்வும் கொடுக்கல. இவ்வளவு நெருக்கடியில் இருக்கும் பொழுது நாங்கள் பாசிசத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏன் இன்னைக்கு வரைக்கும் ஊராட்சி மன்ற தலைவி அவங்களுடைய பொறுப்பை செய்ய முடியாம ஆலமரத்தைகள் தான் உட்காந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் இந்த திமுக ஆட்சியில் தான் நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் வைத்து தான் அவர் பாசிசமா பாயசமான்ற விஷயத்தை கேட்டார்.
அதான் இப்ப நேத்து வந்து அவர் சொன்னது, சம்பிரதாயத்துக்காக நான் வந்து மழையில நின்று போட்டோ எடுக்க விரும்பலன்னு சொல்றது உண்மையாவே நல்ல விஷயம்தான்.
ஆனா
சம்பிரதாயத்துக்காக இப்படி வந்து மேடையில பேசுறதை விட்டுட்டு வேங்கை வயலுக்காக அவர் போயிட்டு வேங்கை வயலில் போராட்டம் நடத்தணும். இப்ப திமுகவை எதிர்த்து போராட்டம் நடத்தினால் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த அரசை கண்டித்து போராட்டம் வந்து விடுதலை சிறுத்தைகள் செஞ்சுருக்குது. தமிழ்நாட்டில் வந்து உண்மையான எதிர்கட்சி வேலையை செஞ்சு இருக்கிறது வந்து எந்த கட்சியுமே இல்லை. திமுக ஆளுங்கட்சி, விடுதலை சிறுத்தைகள் எதிர்கட்சி. ஆளுங்கட்சி தலைவர் வந்து நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள், எதிர்கட்சி தலைவர் வந்து டாக்டர் ஏச்சி தமிழ் தொல் திருமாவளவன் என்கிற அடிப்படையில தான் தமிழ்நாடு அரசாங்கமே நடந்து கொண்டிருக்கிறது. இதுல கூடுதலா வந்து நடிகர் விஜய் வந்து நானும் எதிர்க்கிறேன், இன்னும் தீவிரமா எதிர்க்கிறேன், விடுதலை சிறுத்தை விட அதிகமா எதிர்க்கிறேன், வேங்கை வயலில் நான் களம் இறங்க போறேன் அப்படின்னு சொன்னா வரவேற்கிறோம். நாளைக்கே அந்த களத்துல வாங்க, களத்துல சந்திப்போம், களத்துல கை கோப்போம். போராட்ட களத்துல உங்களோட நாங்கள் கூட்டணி வைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். அரசியல் களத்துல எங்களுக்கான கூட்டணி என்பது அது வெற்றி கூட்டணியாக இருக்கிறது. அரசு என்பது, அரசியல் என்பது வந்து நீ இப்படிதான் புரிஞ்சுக்கணும். போராட்ட களத்துல மக்களுக்காக நீங்க நல்ல விதத்துல போராடினா உங்களோட வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு தேர்தல் களத்துல இல்ல, போராட்ட களத்தில் உங்களோட கை கொடுக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை.
சரி, நான் வெளிப்படையாக கேட்கிறேனே, மக்கள் இன்னைக்கு அதிருப்தியில் இருக்கிறாங்களா இல்லையா?
எல்லா அரசாங்கத்துக்கு மீதும் அதிருப்தி இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, திமுக ஆட்சியில மக்கள் அதிருப்தியில் இருக்காங்களா?
அதாவது மக்கள் அதிருப்தி இருக்குதுன்னா 4-5 மாசத்துக்கு முன்னாடி தேர்தலில் தான் மாசம் மாசம் சர்வே எடுப்பாங்களா? மக்கள் அதிருப்தினா எத்தனை நாளைக்கு? 5 வருஷத்துக்கு ஒரு முறை எடுப்பாங்க. இப்ப கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மக்கள் வந்து எப்பவுமே இல்லாத 40க்கு 40 இடத்த வந்து தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உட்பட இத்தனை நேரத்துல வந்து ஜெயிக்க வச்சிருக்காங்கன்னா இது வரைக்குமே இருக்கிற அதிருப்தி கம்மியா இருக்கு. மக்கள் பேராதரவு இந்த கூட்டணி இருக்குன்னு நீங்க ஏன் சொல்ல முடியாது?
ஏன் எதிர்கட்சியில உங்களுக்கு வலுவான ஆள் இல்லையே? இல்லைன்ற பட்சத்தில் நீங்க தானே ஜெயிப்பீங்க. இது சாதாரண கால்குலேஷன் தானே. அது
அதான் எதிர்கட்சி இல்லைன்னும் போது இந்த மக்கள் இவங்க தான் ஆதரிச்சிருக்காங்கன்னா அந்த மக்கள் ஆதரவாக தானே பார்க்கணும். நீங்க செகண்ட் ஆப்ஷன் வரணுமே.
செகண்ட் ஆப்ஷன் உங்களுக்கு இல்லைன்றதான் மக்களோட பிரச்சனைங்க.
விஜய் வரட்டும், அதிமுக வரட்டும், அது வராம எப்படி வெறும் சம்பிரதாயத்துக்காக ஏன் கட்சி நடத்தணும் அவங்க?
நீங்க பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, நாங்க திமுகவை எதிர்த்து பேசுறோம், நாங்க தான் எதிர்கட்சியா இருக்கோம்னு சொல்லக்கூடிய இதே நிலை நீடிச்சிட்டு இருந்துச்சுன்னா மக்கள் இங்க பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. மழைநீர் இன்னைக்கு வரைக்கும் விழுப்புரம் கடலூர் பகுதி மக்கள் பிரச்சனையை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. நாளைக்கு அவங்க உங்க மேல திரும்ப மாட்டாங்களா? நீங்க தானே திமுகவோட கூட்டணியிலே இருந்தீங்கன்னு உங்க மேல அவங்க திரும்ப மாட்டாங்களா?
மக்களுக்கு வந்து எப்போ கட்டாயம் தெரியும் மக்களுக்கு யார் ஆதரவா இருக்காங்க, எதிராக இருக்கிறாங்க, யார் போராட்ட காலத்துல இருக்காங்க, யார் அவங்களுக்காக உண்மையா போராடுறாங்கன்னு கட்டாயம் தெரியும். அப்போ மக்கள் வந்து தீர்ப்பு சொல்லும்போது மக்களோட உணர்வுகளோட களத்துல நின்று போராடக்கூடிய கட்சியா எங்க கட்சி மட்டும் இல்லை, முதல்வரே நேரடியா வந்து விழுப்புரம் கடலூர்ல இப்ப நடந்த விஷயத்துல நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கினேன்னு அதிமுக சொன்ன மாதிரி இல்லை. 7 பேர் படுகொலை ஆன பிறகு கூட நான் பரமக்குடியில் இப்படி நடந்தது, எனக்கு இது ஸ்டெர்லைட்ல இப்படி நடந்ததுன்னு வந்து நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிற முதல்வராக இல்லாம, இது போல கூட்டணி கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய நிலையில் இருக்காங்க. எனவே மக்களுக்கு பதில் சொல்லணும், எதிர்கட்சிகளுக்கு பதில் சொல்லணும், எதிர்கட்சினா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுக்கே பதில் சொல்லணுன்ற அடிப்படையில முதல்வர் வேகமா மந்திரிகள் போவதற்கு முன்னாடியே முதல்வர் போய் மக்களை சந்திக்கிற போது கட்டாயம் வந்து நம்ம வந்து அதை ஆதரிக்க தானே பண்ணுவாங்க. விமர்சனங்கள் உண்டு, குறைகள் உண்டு. ஏதோ 100% வந்து நாங்கள் அதை வந்து விமர்சனங்களே இல்லாத குறைகளே இல்லாத ஆட்சின்னு சொல்ல முடியாது. எங்க கோரிக்கைகளை நிறைவேற்றாத அரசாங்கமாக கூட இது இருக்கு. அதே சமயத்துல பெரும்பாலான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலான மக்கள் வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து ஆதரிக்கக்கூடிய அரசாங்கம் இது இருக்கும்போது எதுக்கெடுத்தாலும் குற்றம் சொல்லக்கூடாது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சரி, ரைட். உங்க கட்சியில் இருக்கக்கூடிய இந்த துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவருடைய போக்கு சமீப காலமா வந்து தொடர்ச்சியாக எக்ஸ் தளத்துல அவர் இது எழுதுறதா இருக்கட்டும், திமுக எதிராக வெளிப்படையாகவே கருத்து சொல்றதா இருக்கட்டும், நேற்றைய உரையில அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்ற வார்த்தையை ரொம்ப காட்டமா வச்சதா இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியா உங்க கட்சிக்கு எதிராகவே அவர் செயல்பட்டு இருக்காரு. இதை எப்படி நான் புரிஞ்சுக்கிறது? ஒண்ணு கட்சியில் கட்டுப்பாட்டை மீறி செல்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்ல கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற அடிப்படையில் புரிஞ்சுக்கிறதா?
இல்ல, இப்ப கருத்து சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டே போயின்னு இருக்க முடியாது. இப்ப நாங்களும் கட்சியில வந்து முன்னணி பொறுப்பாளர்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் ஒரு முதன் முதலில் வந்து அவர் பேசும்போது அது ஜனநாயக கருத்தா சொன்னதை நாங்க பார்த்தோம். இப்போ நேத்து பேசியது என்பது வந்து கட்சிக்கும் கட்சியுடைய நலனுக்கும் ஊறு விளைவிக்கக்கூடிய ஒரு பேச்சாதான் எங்களாலே பார்க்க முடியுது. ஆக்சுவலா அவர் தொடர்ந்து வந்து எங்க தலைவரே நேற்று பேட்டியில சொல்லியிருந்தாரு, அது திமுக கூட்டணியில் குழப்பத்தை விளைவிக்கக்கூடிய நிலையில அவர் பேசிக் கொண்டிருப்பது அது எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கு. அவர் தெரிந்து பேசுறாரா, தெரியாம பேசுறாரா, இல்ல வேணும்னு பேசுறாரா அப்படின்றத வந்து இப்ப எல்லா நம்முடைய அவருடைய விளக்கம் கேட்டு அவருக்கு வந்து கட்சியில வந்து கட்டாயம் அவர்களை கேட்போம் நம்ம. அது போல பேசுவது என்பது தவறு. தனி மனித சுதந்திரம் இருக்கிறது, தனி மனித கருத்து இருக்கிறது என்பது கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய கூட்டத்துல வந்து எந்த கருத்து வேணா சொல்லலாம். எங்க கட்சியில வந்து யார் வேணாலும் கருத்து சொல்லலாம், எந்த கருத்து வேணா சொல்லலாம். தலைவர் எடுக்கிற முடிவுக்கு கூட நீங்க எதிராக சொன்னா எங்க தலைவர் வந்து ஒரு ஜனநாயகமான முறையில் அணுகுவார். இது உண்மையாவே ஜனநாயகமாக இருந்தால் எத்தனையோ முறை இதை அவர் முன்மொழிவார். சில நேரங்களில் அது ஜனநாயகமாக இது இல்லை, இதை மாற்றிக்கொள்ளலாமா என்று கேட்டால் சொல்கிற வார்த்தையில் நேர்மையும் அறமும் நியாயமும் இருந்தால் கட்டாயம் எங்க தலைவர் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு ஜனநாயக தலைவராக இருக்கிறார். ஆனா இவர் வந்து கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய கூட்டத்துல பேச வேண்டியதை ஜனநாயக கருத்தா பேசாம பொது வழியில வந்து இவர் இப்படி பேசுவது என்பது வந்து எங்களுக்கே கொஞ்சம் வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஆட்சியில பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்பது வந்து நாங்க கேட்கறது தான் அவரும் கேட்கிறாரு. ஆனா திடீர்னு வந்து அங்க போயிட்டு தப்பு தப்பா பேசுறாரோ அப்படின்னு தான் மக்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு அவர் பேசிட்டு இருக்கிறாரு. எனவே கூடிய விரைவில் வந்து எங்களுடைய முன்னணி பொறுப்பாளர்களோடு சேர்ந்து எங்க தலைவர் அதுக்கு முடிவெடுப்பார்.
இல்ல, ஒரு பக்கம் வன்னியரசு ஆளூர் ஷானவாஸ்லாம் வந்து திமுகவுக்கு ஆதரவாக சில கருத்துக்களை பேசுறாங்க, இந்த பக்கம் திமுக எதிராக பேசுறாங்கன்ற பட்சத்துல இது ஒரு கருத்து நல்ல ஒரு கருத்து சுதந்திரம் உள்ள ஒரு கட்சின்ற ஒரு பார்வையிலே போலாம்ல, ஏன் அதை அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்?
இல்ல, கருத்து சுதந்திரம் என்பது ஓகே, அது பிரச்சனை இல்லை. அவருக்கு கருத்து சுதந்திரம் இருப்பது என்பதற்காகத்தான் ஒரு எல்லை வரைக்கும் தான் நாங்கள் வந்து அனுமதிக்க முடியும். போன முறை கூட வந்து நடந்த விஷயத்துல அவரை வந்து ஒரு கட்சி நலனுக்காக இவர் பேசுறாரு, ஒரு கூட்டணி நலனுக்காக அவங்க பேசுறாங்கன்னு எங்க தலைவர் சொன்னார். ஆனா கூட்டணி நலனும் ஒரு சிதைகிற மாதிரி, கட்சி நம்பிக்கையை சிதைக்கிற மாதிரி வந்து சில பேச்சுக்கள் இருந்தா அதை அனுமதிக்க முடியாது தானே. தலைவர் வந்து கட்டாயம் வந்து விசாரிப்பார்னு நினைக்கிறாங்க.
ஆளூர் ஷானவாஸ் இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு, ஆதவ் அர்ஜுனா விஜய்க்கு வேலை பார்க்கக்கூடிய நபரா மாறிட்டாருன்ற மாதிரி சொல்றாரு. அந்த அளவுக்கு நம்ம குறைச்சு மதிப்பிடணுமா?
இல்ல, விஜய்க்கு வேலை செய்ய தான் அவர் போயிருக்கிறாரு. வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ்ன்றதே வந்து ஒரு நிறுவனம் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக அது விஜய்க்கு வேலை செய்யறாருன்னு விகடனுக்காக வேலை செஞ்சாரு. அந்த ஒரு நூல் வெளியீட்டு விழாவுக்கான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு கொடுக்குற வேலை தான் அந்த வேலை. அதனால அது ஒன்றும் தப்பு இல்லை. அது விஜய்க்காக வேலை செஞ்சாருன்னு நம்ம சொல்ல தேவையில்லை, விகடனுக்காக வேலை செஞ்சாரு. ஆனா அவர் சொன்ன வார்த்தைகள்ல வந்து வில்லங்கம் இருப்பது தான் எங்களை போன்றவர்களுக்கு வந்து சிக்கலா இருக்கு.
இல்ல, அவங்க கட்சி இரண்டு பிளவாக இருக்குதா? ஏன்னா ஆதவ் அர்ஜுனா கருத்து ஒரு பக்கம் பார்க்கும்பொழுதும் அதை எதிர்த்து பேசக்கூடிய கருத்து பார்க்கும்போது கட்சி ரெண்டு பக்கமா இந்த ஏ டீம் பி டீம் மாதிரி ஏதாவது ரெண்டு உள்ள எதுவும் இருக்கா?
இல்ல, ஒரே டீம் தான். கட்சியில வந்து இலக்கை வந்து அதிகாரத்தை அடைய வேண்டும் என்பது வந்து ஒரே இலக்கு தான். ரெண்டு பேர் வேறு விதமான கருத்துக்களை சொல்றாங்களே தவிர ரெண்டு ரெண்டு டீம் கிடையாது. இவர் வந்து எங்களுக்கு அடித்தட்டு மக்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து யாருமே மறுப்பு சொல்லலை. எங்க இந்த பக்கம் நீங்க சொல்ற ஆட்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு அதிகாரமே வேணாம்னு சொல்லுவாங்களா? நாளைக்கு கூட்டணியில வந்து மந்திரி பதவி கொடுத்தா இந்த 4 பேர் வேணாம்னு சொல்லுவாங்களா? முதல் ஆளும் அவங்களுக்கு தான் வேணும். எம்எல்ஏ ஆகாத எம்பி ஆகாத ஆதவ் அர்ஜுனுக்கு தேவையில்லை. எம்எல்ஏவா இருக்கிற 4 பேருக்கும் கட்டாயம் கூட்டணியில பங்கு வேணும்னு வந்து கேட்கக்கூடிய இடத்துல அவங்க தான் இருக்காங்க. அப்போ இவர் சொல்றது வந்து ஒரு கட்சியோட இமேஜை ஸ்பாயில் பண்ற மாதிரி இல்ல ஒரு நம்பகத்தன்மையை சீரழிக்கிற மாதிரி இருக்கிறது தான் அவங்க குற்றச்சாட்டு சொல்றாங்களே தவிர மிச்சப்படி வந்து கூட்டணியில பங்கு வேணாம்னு யார் சொன்னது? ஆதவ் அர்ஜுனாவை விட அதிகம் விரும்பக்கூடிய நபர்களா இவங்க தான் இருப்பாங்க.
நான் இந்த இறுதியா இந்த கேள்வி வச்சுக்கலாம். இந்த கேள்வி நான் ஆரம்பத்தில் கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு ஸ்டண்ட் ஒன்று பண்றாரு, அதற்கு எதிராக வன்னியரசா இருக்கட்டும், நான் மேல சொன்ன அந்த மூணு நபர்களும் ஒரு வேற ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் பண்றாங்க. இது எல்லாமே திருமாவளவனுடைய பிளானா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இப்ப வந்து எழுந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இப்ப எங்க தலைவர் ஒரு மலிவான அரசியல் பண்ணக்கூடிய அளவுக்கு அவர் இல்லை. அவர் மோடி என்ன செய்கிறார் அல்லது வந்து ராஜபக்சே என்ன செய்கிறார் என்று பார்த்து தான் அவருக்கு பழக்கமே தவிர ஈவன் ராமதாஸ் என்ன பண்றாருன்னு அவர் கண்டுக்கிறதுக்கு இல்லை. இங்க இருக்கக்கூடிய ராமதாஸையே அவர் வந்து இவர் இப்படிதான் அப்படின்னு விட்டுட்டு போனாரே தவிர இங்க வந்து ஈழ அரசியல்ல நாங்க என்ன பண்ணணும், அவங்களுக்கு அந்த மக்களுக்கு எப்படி வந்து நம்மளுக்கு அந்த மக்களின் விடுதலைக்காக நம்ம எப்படி போராடணும், அதுதான் இங்க பாக்குறோம். இங்க இருக்கக்கூடிய இந்த பாசிச அரசை இந்தியாவிலிருந்து எப்படி விரட்டி அடிக்கணும்னு தான் நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோமே தவிர இது போல ஒரு மலிவான சிந்தனை வந்து எங்க தலைவருக்கு இல்லை. சில பேர் அவங்கவுங்களுடைய கருத்துக்களை சொல்லும் போது இந்த சிக்கல்கள் வருமே தவிர அவருக்கு வந்து எல்லாத்தையும் சந்திக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கே இருக்கு. இவரை பேச விட்டுட்டு அவரு பேச விட்டுட்டு விளையாடுற சித்து விளையாட்டால எங்க தலைவருக்கு தெரியாது.
இல்ல, அரசியல்னு வந்துட்டா எல்லா மாதிரியான கேமும் உள்ள இருக்குதானே செய்யும். ஒரு அது அந்த அதுல ஒரு டைப்பா இது இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
அதான் முதிர்ச்சியான விளையாட்டு எங்க தலைவருக்கு தெரியும். இது போல மலிவான விளையாட்டெல்லாம் அவசியம் இல்லை. இந்த மலிவான விளையாட்டுனால வந்து அவருடைய நேரம் வீணாகும். இதெல்லாம் பேசக்கூடிய அவர் வந்து ஒரு நொடியில வந்து எல்லாத்தையும் வந்து மாற்றக்கூடிய வல்லமையோ எல்லாத்துக்கும் அவருக்கு இருக்கும்போது இது போல இவங்க சின்ன ஆட்களை வச்சு விளையாடுறதுக்கு அவருக்கு என்ன இருக்கு?
அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்ப ஆதவ் அர்ஜுனா பேசுனது, விஜய் பேசுனது, இப்ப
எது இல்லை, இப்ப ஆதவ் அர்ஜுனா தான் தனிப்பட்ட கருத்தா அவர் சொல்லினே இருக்கிறாரு. அது தனியான ஒரு கருத்தா வந்து கட்சிக்கான கருத்தா இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. கட்சியை மீறிய கருத்தா, கட்சிக்கு விரோதமான கருத்தா அது மாறும்போது தான் அது கட்சிக்கே பிரச்சனையா வருது. இப்ப நேற்று அந்த மேடையில போயிட்டு வந்து நம்ம கட்சிக்கு விரோதமான அவர் விஜயை பாராட்டலாம், அல்லது வந்து அந்த அவர் நிகழ்ச்சி எப்படி உருவாக்குனாருன்னு சொல்லலாம் அவரு. ஆனா அதுல போயிட்டு வந்து அவர் தவறா பேசினாருன்றது தான் எங்களை போன்றவர்களுடைய கருத்து. அவர் அந்த மன்னராட்சி அப்படின்னு சொன்னதே வந்து ஒரு தப்பான இதுதான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தான் அங்கே நடந்துன்னு இருக்கு. அப்ப மன்னராட்சியை வந்து நாங்கள் கூட்டணி வச்சு தேர்வு செஞ்சு இப்போ நாங்கள் வந்து ஜெயிக்க வைக்கும் போது அப்போ மன்னராட்சிக்கு நாங்கள் ஏதோ துணை போன மாதிரி ஆயிடுது. இவர் தான் வந்து அந்த சொல்லும் போது வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி பிரசாத் கிஷோரை கூப்பிட்டு வந்தேன், நாங்கள் தான் ஜெயிக்கிறதுக்கான வியூகம் வளர்த்தோம் அப்படின்னா நம்முடைய கலைஞருடைய மகன் தளபதி ஸ்டாலின் இவருக்கு தெரியாம போச்சா? இப்போ தளபதி ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி என்பதுதான் மன்னராட்சின்றது இவருக்கு தெரியுதா? இதுக்கு முன்னாடி வந்து தெரியாம போச்சா? 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இவருக்கு வந்து இது மன்னராட்சின்னு தெரியாம தான் வந்து அவர் ஜெயிக்க வைக்கிறதுக்கான வியூக வகுப்பாளராக இருந்தாரா? இதெல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு வார்த்தையை கொண்டு போகுது. அது அரசியல் ரீதியா விமர்சனம் வைக்கலாம், திமுகவுக்கு எதிராக விமர்சனம் வைக்கலாம், நாங்க வைக்கிறோம். நான் வந்து ஒரு மாமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் மாநகராட்சியில திமுக கொண்டு வரது எல்லாத்துக்குமே நாங்க ஆதரிக்கல. திமுகவை விமர்சிப்பதற்கு எங்களுக்கு எங்க கட்சி உரிமை கொடுத்திருக்கு, அந்த உரிமை எங்களுக்கு உண்டு. தைரியமா விமர்சிப்போம், திமுகவை விமர்சிப்போம். ஆனா வன்மமா வந்து பேசக்கூடாது. இது வன்மமான பேச்சா, தனிநபர் பேச்சா? அவரு தனிப்பட்ட முறையில் அவர் ஏதோ அவர் ஏற்பட்ட பாதிப்பு திமுகவின் வன்மமாக பேசக்கூடிய பாதிப்பா இருப்பதுதான் எங்களுக்கு தெரியுது. அதே போல அவர் நேற்று பேசுனது வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு உடன்பாடான விஷயம் எதுவுமே இல்லைன்னு சொன்னா, ஏதோ சங்கராச்சாரி மகா பெரியவர் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து நல்லவர், இந்த உலகத்திலேயே அவர் தான் மகா யோகியன் என்ற மாதிரியெல்லாம் அவர் பேசுனது வந்து ஒரு அம்பேத்கருக்கு புத்தக வெளியீட்டு விழாவில் அது உண்மையாவே அது நகைப்புக்குரிய விஷயம். உலகத்துல எத்தனை பெரிய விலை உயர்ந்த சோப்பை போட்டு குளித்தாலும் தாழ்த்தப்பட்டவனுடைய தீட்டு போகாதுன்னு சொன்ன ஒரு அந்த மகா யோகியர் அவர் தான் சங்கராச்சாரி, மகா பெரிய சங்கராச்சாரி. அவர் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த இந்து பில்லுக்கு எதிராக போராடினவர் அவர் தான். அதனால அவர் வந்து அவரை போய் ஒரு நல்லவர்னு சொல்றாருன்னு சொன்னா இவர் எப்படி இவருடைய தெளிவு இருக்குன்னு எனக்கே தெரியல. எனக்கு இவ்வளவு நாள் வந்து இவர் ஒரு நல்ல அம்பேத்கரியவாதி அப்படின்னு நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோம். உண்மையாவே வந்து அம்பேத்கருடைய கொள்கையில் அவர் ஈடுபாடு இருக்கலாம், உணர்வு இருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிறாரு, ஏதோ ஒரு பிரச்சனையில இருக்கிறாரு. எனவே அதை நாங்கள் வந்து விரும்பலை. இது போல ஒரு கருத்தியலுக்கு எதிராக, அம்பேத்கரியத்துக்கு எதிராக இவர் பேசுவது என்பது முன்னுக்கு பின் முரண்பாடாக இருப்பது வந்து எங்களை போன்றவர்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. எனவே கூடிய விரைவில் வந்து அவர் வந்து அதுக்கு விளக்கம் அளிப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
விரைவில் வெளியேற்றப்படுவாரா ஆதவ் அர்ஜுனா?
விரைவில் வந்து அவர் வந்து விளக்கம் அளிப்பார் என்று தான் நான் நம்புறோம். அந்த விளக்கத்துக்கு பிறகுதானே வெளியேற்றுவார்னா எங்களுடைய விருப்பம் அவர் வெளியேற்றுவது இல்லைல்ல. நாங்கள் வெளியேற்றுவதற்காக அவர் நாங்கள் இதை வந்து விமர்சனம் செய்யல. எங்களுக்கான ஜனநாயக உரிமையில எங்க கட்சியோட தோழராக இருந்தாலும் எங்களுடைய கட்சியோட துணை பொதுச் செயலராக இருந்தாலும் அவரை விமர்சிக்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்கு. தவறு யார் செஞ்சாலும் சரி, அது உரிமை வந்து இருக்கு. அது அவர் வந்து தவறா இது பேசுறாரு என்கிற அடிப்படையில் தான் திடீர்னு அவர் வந்து ஞானோதயம் பண்ற மாதிரி மன்னராட்சியை பத்தி பேசுவது என்பது தப்புன்றதை எங்க கட்சி தோழர் நாங்கள் விமர்சிக்கிறோம். அதனாலதான் அந்த பொது வெளியில மட்டும் நாங்கள் வந்து பேசக்கூடிய நேர்மை எங்க கிட்ட இருக்கு. எனவே எங்க தலைவர் வந்து விமர்சிக்கக்கூடிய உரிமையை எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறாரு. தப்பா விமர்சிக்கக்கூடிய உரிமையை தான் யாருக்கும் இல்லை. கட்சி கட்டுப்பாடு இருக்கு. கட்சி கட்டுப்பாட்டு மீறி யார் நடந்தாலும், அது எப்பேற்பட்ட ஜாம்பவனாக இருந்தாலும் அவர்கள் கட்சிக்கு கட்டுப்பட வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாவாங்க.
சரிங்க தோழர், பல்வேறு விஷயம் நம்ம பேசியிருக்கோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை தெளிவடையட்டும். நன்றி தோழர்.
நன்றி.